வணக்கம் மக்களே, welcome to our channel. Happy Sunday. இன்னைக்கு வந்து ராஜாத்தி நமக்கு கொள்ளு துவையல் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி கொடுக்க போறாங்க. ஊர்ல அம்மா அடிக்கடி வச்சு கொடுப்பாங்க. சளிக்கு வந்து இது ரொம்ப நல்லது. இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். ராஜதி,
அரை கப்பு கொள்ளு, ஒரு வெங்காயம், மூணு வரமிளகா, ஒரு தக்காளி, கொஞ்சமா மல்லி.
இந்த கொள்ளு எத்தனை பேத்துக்கு போகும்?
ரெண்டு பேத்துக்கு.
ஒரு நேரத்துக்கு ரெண்டு பேத்துக்கு.
ஆமா.
ஓகே ஓகே, இப்போ எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ராஜதி,
அடுப்பை பத்த வச்சு குக்கர் எடுத்து வை. இப்போ கொள்ளு எடுத்து போட்டு வறுத்துக்க.
அப்படியே வா, எண்ணெய் எல்லாம் அது ஊற்றணும்.
ஆஹா, எண்ணெய் எதுவும் ஊத்தாம அப்படியே போட்டு வறுக்கணும்.
வறுத்தது போதுமா?
ஆ போதும். கொள்ளு இந்த மாதிரி நல்லா கலர் மாறினதும் தண்ணி ஊத்தி வேக வைக்கணும். கருகு விட்டுறக்கூடாது கொள்ளை. இப்ப தண்ணி ஊத்தி வேக வை.
எவ்வளோ தண்ணி ஊற்றுறது?
ஊத்து, நான் சொல்றேன். இன்னும் கொஞ்சோண்டு ஊத்து. ஆ போதும். கொள்ளு மூழ்குற அளவுக்கு தண்ணி ஊத்துனா போதும். அதை விட கொஞ்சம் அதிகமா. இதை ஒரு நாலு விசில் விட்டா வெந்துரும்.
ஓகே, அடுத்து
இதை தூக்கி அந்த அடுப்புல வச்சு வேக வை. இதுல வந்து வடைச்சட்டியை வச்சு வெங்காயம் தக்காளி வதக்கலாம். கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்க. போதும் போதும். இப்ப வெங்காயத்தை போட்டுக்க. வெங்காயத்து கூட கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்க. இப்போ வரமிளகா, தக்காளி, மல்லி எல்லாத்தையும் போட்டுரு.
எல்லாத்தையுமே வா.
ஆமா.
இது வதக்கினது போதுமா?
ஆஹ் வதக்கினது போதும், ஆஃப் பண்ணிடு. குக்கர் அஞ்சாறு விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடு.
ஸோ அடுத்து
இது ரெண்டும் ஆறுனதுக்கு அப்புறம் போட்டு மிக்சியில அரைச்சிட வேண்டியதுதான்.
ரெண்டையும் ஒன்றா போட்டு அரைச்சிடணும்.
ஆமா, ரெண்டுமே நல்லா ஆறிடுச்சு.
அவ்வளோதான்.
மிக்சி ஜார்ல மாத்தி உப்பு போட்டு அரைச்சுக்க.
வெந்துருச்சா?
ஆ வெந்துருச்சு. எங்க? ஆ வெந்துருச்சு.
இது தண்ணியோட ஊத்துறதா இல்ல வெறும் இது மட்டும் எடுத்து போட்டதா?
தண்ணி கம்மியா தானே இருக்கு, அப்படியே ஊத்திரு. உப்பு போட்டுக்க
இவ்வளோ போதுமா?
கொஞ்சமா. உப்பு பார்த்துட்டு கூட போட்டுக்கலாம், கொஞ்சமா போடு.
இவ்வளோ
ஆ போதும் போதும்.
அவ்வளோதான், அரைச்சாச்சு.
இது அம்மிக்கல்ல அரைச்சோம்னா இன்னும் நல்லா டேஸ்டா இருக்கும். சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது இது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வேறொரு வீடியோவோட உங்களுக்கு பாய்.
பாய்.